தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உரையாடலில் நம்ம வந்து எதார்த்தவாதம் அல்லது நடப்பியல் வாதம் என்று சொல்லப்படக்கூடிய realism என்பது குறித்து நம்ம வந்து உரையாட போகிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இன்னும் தெளிவாக எந்த நாள் தேர்வு என்று குறிக்கப்படலை. இருப்பினும் நாம் எல்லாருமே நம்பிக்கையோடு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த எதார்த்தவாதம் இலக்கிய இயக்கங்கள் என்கிற பகுதியில் வந்து நம்ம வந்து உரையாற்றப்பட வேண்டிய தேவை இருக்குது. ஏற்கனவே அலகு 8ல் இலக்கிய திறனாய்வு என்கிற தலைப்பின் கீழ் திறனாய்வு முறைமைகள் குறித்து பார்த்தோம். இந்த இலக்கிய இயக்கங்களில் ஏற்கனவே நம்ம பார்த்தது செவ்வியல் வாதம், புனைவியல் வாதம், இயற்பண்பியல் வாதம். அதனை தொடர்ந்து இருக்கிறதா நடப்பியல் அல்லது நடப்பியல் வாதம் அல்லது எதார்த்தவாதம் சொல்லப்படக்கூடிய realism. இந்த realism பற்றியான இந்த குறிப்புகள் வந்து இலக்கிய இயக்கங்கள் என்கிற புத்தகத்தில் ந.பிச்சமுத்து ஐயா அவர்கள் வந்து ஒரு சின்ன பகுதியாக அதை விளக்கி சொல்லியிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியாக யதார்த்தவாதத்தில் நிறைய வகைமைகள் இருக்கின்றன. அதையும் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். எதார்த்தவாதம் என்பதற்கான பொருள் அவர் விளக்குற போது realism எனப்படக்கூடிய இந்த யதார்த்தவாதம்ங்கிறது வாழ்க்கையை புறவயமான நேர்மையோடு ஒரு முழுமையாக உள்ளது உள்ளவாறு இருப்பது போல இந்த வரைந்து காட்டுவதை நோக்கமாக கொண்ட ஒரு கலை இலக்கிய கொள்கை அப்படின்னு அவர் விளக்குறாரு. அப்போ ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை புறவயம் சார்ந்து இருக்கிறத இருப்பது போல காட்டுவதை நோக்கமாக கொண்ட ஒரு கலை இலக்கிய கொள்கை அப்படின்னு ஒரு முதல் அதற்கான விளக்கத்தை அவர் வந்து எளிமையாக கொடுக்குறாரு. இதுல வந்து இன்னொரு விஷயத்தை அவர் பேசுறாரு. அதாவது புறவயமான நேர்மை அப்படின்னா என்ன? ஏன்னா ஏற்கனவே அதை அவர் கொடுத்துருக்கிறாரு. புறவயமான நேர்மையோடுன்னு கொடுக்குறப்ப அவர் புறவயமான நேர்மை அப்படின்னா என்னங்கிறதுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறாரு. நடைமுறை வாழ்க்கையில, அதாவது யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில ஒரு கருத்து அல்லது ஒரு கொள்கை அது வந்து செல்வாக்கு பெற்றிருக்கிறது அப்படின்னு நீங்க இருந்தா, செல்வாக்கு பெற்றிருக்கிறது என்றால் அதனுடைய உண்மை பொருளையும் அந்த உண்மை பொருள் தோற்றத்திற்கான சமுதாய காரணங்களையும் அதனுடைய நோக்கங்களையும் கண்டறிந்து கூறுவது அப்படின்னு விளக்கம் சொல்றார். அப்ப புறவயமான நேர்மை அப்படிங்கிறதுக்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கம் இது. அதாவது விதி விலக்கு இல்லாம பொதுமைப்படுத்துவதை காட்டிலும் கலைஞனின் தனிப்பட்ட அனுபவ விளக்கங்களை காட்டிலும் தனிநபரை குறிக்காத, மறுக்க முடியாத சான்று ஆதாரங்கள் காட்டத்தக்க பண்புகளை நுணுக்கமாக படம் பிடித்து காட்டுவது தான் இந்த எதார்த்தவாதம் அப்படிங்கிறார். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் காரண காரிய தொடர்போடு கூறுவது என்று இதனை சுருக்கி கூறலாம் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம வெளிப்படையாகவே இதில் வந்து பொருள் புரிகிறது நமக்கு தெளிவாக. இந்த புறவயமாக இருக்கிறத இருக்கிறது போல எடுத்து காட்டுவது தான் எதார்த்தவாதம், அதான் realism அப்படிங்கிறது. அது வந்து என்ன அப்படின்னா ஒரு காரணகாரிய தொடர்போடு கூறுவது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தையும் அதில் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இதனை தொடர்ச்சியாக அவர் எடுத்துட்டு போது இந்த எதார்த்தவாதம்ங்கிறது 18ஆம் நூற்றாண்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இலக்கிய இயக்கமாக டேனியல் டீஃபோ அப்புறம் ஹென்றி ஃபீல்டிங் இவங்க தன்னுடைய நாவல்களில் இதை முதல்ல வந்து குறிப்பிட்டு பேச ஆரம்பித்தாங்க. அந்த நாவல்களில் இந்த எதார்த்தவாதம் இடம்பெறலாயிற்று அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். எப்போ அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டில். 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட விஞ்ஞான வளர்ச்சி அப்புறம் பொருள் முதல்வாதம் சார்ந்த வளர்ச்சி காரணமாக இந்த உணர்ச்சி வயப்படுத்துகிற மாதிரியான நடைமுறை நயம் மிகுந்த இந்த அற்புதமான புனைவியல் சொல்றார் பாருங்க, ரொமான்டிசிசம். இந்த அற்புதமான புனைவியலுக்கு எதிராக உருவானதுதான் இந்த இலக்கிய இயக்கம். இப்படிதான் வந்து இலக்கியத்துல எதார்த்தவாதம் வந்து ஆரம்பத்துல செல்வாக்கு பெறலாயிற்று. அப்போ இந்த புனைவாக சொல்லப்பட்ட ரொம்ப ரசிச்சு உருகி உருகி உணர்ச்சி வயப்பட்டு எழுதப்பட்ட இதுக்கு எதிராக இந்த எதார்த்தவாதம் என்கிறது செல்வாக்கு பெற்றிருக்கு. எப்போ அப்படின்னா அப்போ 18ஆம் நூற்றாண்டுல. அப்போ இந்த யதார்த்தவாத கலைஞர்கள் எல்லாருமே, படைப்பாளிகள் கலைஞர் எல்லாமே கருத்து முதல்வாத போக்கையும் அந்த கருத்து முதல்வாதம் எடுத்துக்கொண்ட செய்தியை புனைவியல் அடிப்படையில் அழகுபடுத்தக்கூடிய போக்கையும் அதெல்லாம் விட்டுட்டு, அதெல்லாம் விட்டுருது. எது அப்படின்னா இந்த கருத்து முதல்வாதம் சார்ந்த போக்கையும் புனைவியல் அடிப்படையில் எழுதப்பட்டு அதை அழகுபடுத்தக்கூடிய விஷயத்தையும் விட்டுட்டு பொருள்களுடைய பொதுத்தன்மை, அதே மாதிரி கலைஞர்களால் அற்பமானது கீழ்த்தரமானது என்று ஒதுக்கப்பட்ட செய்திகளை இது வந்து எதார்த்தவாதம் வந்து விளக்க தொடங்குது. அப்படி விளக்க தொடங்கியதால் தான் இந்த எதார்த்தவாதம் வந்து வெற்றி பெறுது அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போ நீங்கள் ஏற்கனவே கருத்து முதல்வாதம், புனைவியல் சார்ந்த அழகுபடுத்தக்கூடிய பாணியெல்லாம் இது வந்து விட்டுருது. எதார்த்தவாதம் விட்டுட்டு பொருள்களுடைய பொதுத்தன்மையும் எதெல்லாம் படைப்பாளிகளால், அதாவது கலைஞர்களால் அற்பமானது கீழ்த்தரமானது என்று ஒதுக்கப்பட்ட எல்லாத்தையும் இது வந்து தன்னுடைய படைப்பு வாயிலாக விளக்க தொடங்குது. அதனால தான் எதார்த்தவாதம் காலங்கடந்து நின்றுருக்கு, வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கலை படைப்புகளாக சொல்லப்படக்கூடிய கதைகள், ஓவியங்கள் யதார்த்தவாதத்தை விளக்குறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு சாதனமாக அப்போ 18ஆம் நூற்றாண்டில் இருந்திருக்காது. குறிப்பாக பால்சாக், பிளாபட் போன்ற பிரெஞ்சு நாவலாசிரியர்கள், அப்புறம் ஜார்ஜ் எலியட் ஜேம்ஸ் போன்ற ஆங்கில அமெரிக்க நாவலாசிரியர்கள், ரஷ்ய நாவலாசிரியரான புகழ்பெற்ற லியோ டால்ஸ்டாய், இவங்கெல்லாம் மிகச்சிறந்த யதார்த்தவாத எழுத்தாளர்களாக அப்போ வந்து கருதப்பட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்குறோம். அப்போ ஆரம்பத்தில் பிரெஞ்சு நாவலாசிரியர்கள், ஆங்கில அமெரிக்க நாவலாசிரியர்கள், ரஷ்ய நாவலாசிரியர்கள் எல்லாருமே யதார்த்தவாத எழுத்தாளராக கருதப்படுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, கருத்து முதல்வாதத்தையும் புனைவியல் சார்ந்த ரசனை சார்ந்த விஷயத்தையும் எடுத்துட்டு இருக்கிறத இருக்கிறபடி அப்பயே சொன்னது, எதெல்லாம் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டதோ அதெல்லாம் வந்து விளக்கி சொல்வற்ற ஒரு விஷயமாக இந்த யதார்த்தவாதம் முன்னெடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்த இயற்பண்புவாதம், யதார்த்தவாதத்திற்கும் இயற்பண்புவாதத்திற்கும் இடையில நிறைய வேறுபாடுகள் இருக்குங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி விளக்குறார் அப்படின்னா, இந்த உலகத்துடைய அமைப்பு, இங்கே இருக்கக்கூடிய உயிர்மைகளுடைய பண்பு, நிலையானவை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை நிலை, இதெல்லாம் மாறுபட முடியாது, எப்பயுமே அதை மாற்ற முடியாது. அடிப்படையில் எதையுமே அணுகிறது, அன்றாட சம்பவங்களை வந்து உள்ளது உள்ளவாறு கண்ணாடி போல் காட்டுவது, வாழ்க்கையுடைய இன்ப துன்பங்களுக்கு ஐம்பெரும் பூதங்களாக சொல்லப்படக்கூடிய நிலம், நீர், காற்று, ஆகாயம், இதற்கெல்லாம் இயற்கையை வந்து காரணமாக காட்டுறது இயற்பண்புவாதம். அது நமக்கு ஏற்கனவே நம்ம போன உரையாடலில் பார்த்தோம். இது வந்து நேச்சர், இயற்கை இப்படி தான் அமைஞ்சிருக்கும், இதான் காரணம், இதெல்லாம் வந்து வாழ்க்கையோட யதார்த்தமான விஷயம்னு அவங்க பதிவு பண்ணி காட்டுறது. இது என்ன அப்படின்னா, இதை வந்து இயற்பண்பியல் வாதம். அப்போ யதார்த்தவாதம் இந்த இயற்பண்புவாதத்திற்கு முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கிறது. ஏன்னா வாழ்க்கையை உள்ளது உள்ளவாறு விளக்குவதில் காரண காரிய தொடர்பு வந்து காண்பது, எதை விஞ்ஞான கண்கொண்டு பொருள் முதல்வாத அடிப்படையில் காட்டுறது, ஒரு படைப்பாளியோட ஒரு கலைஞனோட தன்னுணர்ச்சி புலப்பாடாக இல்லாமல் யதார்த்தமாக இருக்கக்கூடிய சான்று ஆதாரங்களால் நிரூபணமாக கூடிய மறுக்க முடியாத உண்மைகளின் வெளிப்பாடாக இருக்கிறது தான் யதார்த்தவாதம். அப்போ இயற்பண்பியல் வாதத்துக்கும் யதார்த்தத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அது முழுக்க முழுக்க கருத்து முதல்வாதத்தை முன்வைக்கிறதாக இயற்பண்பு வாதத்தை பார்க்குறோம். யதார்த்தவாதம் என்கிறது பொருள் முதல்வாத அடிப்படையில் எந்த ஒரு வாழ்க்கையுடைய உள்ளது உள்ளவாறு இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு காரண காரிய தொடர்பு இருக்குங்கிறத விளக்கி சொல்றது. அப்போ கலை இலக்கியத்தில் யதார்த்தவாதம்ங்கிறது அழகான அல்லது இனிமையாக இருக்கக்கூடிய ஒன்றை பொருளாக எடுக்கிறத திட்டமிட்டு ஒதுக்குவது மட்டுமல்லாமல் விகாரமான பொருள்களை அதை விலக்கி, விகாரமான பொருள்களை விலக்கி கசப்பான விஷயங்களை வெளிப்படுத்துகிறது. குறிப்பா வகை மாதிரிகளை டைப் அதை விளக்காம தனிநபருடைய பண்புகளை பற்றி பேசுகிறது. மிக முக்கியமாக உண்மைகளை உள்ளது உள்ளவாறு விளக்குகிறது. நெடுங்காலமாக காலங்காலமாக மதங்களாலும் பால் வேறுபாடுகளாலும் ஒதுக்கப்பட்டிருந்த நிலைகளையும் கருத்துக்களையும் சமகால மொழியில, இன்னைக்கு இருக்கக்கூடிய லாங்குவேஜில் சமகால மொழியில கூறுவதால் தான் யதார்த்தவாதத்தினுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்றாங்க. அப்ப இயற்பண்பியல் வாதம் என்பது வேறு, எதார்த்தவாதம் என்பது வேறு. அப்ப இந்த யதார்த்தவாதத்துக்கு இவ்வளவு விளக்கம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மதங்கள்ல பால் வேறுபாடுனால காலங்காலமாக ஒதுக்கி வைக்கப்பட்ட எல்லா கருத்துக்களையும் இன்னைக்கு சமகால மொழியில சொல்றது யதார்த்தவாதத்துடைய வெற்றி அப்படிங்கிறார். அதே மாதிரி இந்த யதார்த்தவாதத்தை ஆரம்ப காலம் தொட்டு இதை சரியா புரிந்துக்காதவங்க ஒரு 4 விதமான குறைபாடுகளை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒன்று, இந்த யதார்த்தவாதம்ங்கிறது இலக்கியத்துடைய அடிப்படை நோக்கத்தை வந்து விட்டுருது அப்படின்னு ஒரு சாரர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. 2, பிரச்சனைகள் நிறைந்த தனிச்சிறப்பான பாராட்டுக்குரிய தனி மனிதனை இந்த யதார்த்தவாதம் புறக்கணிப்பதன் மூலமாக மனிதனுடைய இயல்பை குறைத்து மதிப்பிடுகிறது அப்படின்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது என்னன்னா, இப்படி தனி மனிதனை ஒதுக்குறது மூலமாக துன்பியல், டிராஜடி, துன்பியல் வந்து பூரணத்துவம் அடைவதை இழந்து விடுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. நாலாவது என்ன அப்படின்னா, கட்டுக்கோப்பு இல்லாத, அதாவது வந்து ஒரு விதமான நேர்கோடு கட்டுக்கோப்பு இல்லாத கதை அமைப்பை இந்த யதார்த்தவாதம் எடுத்துக்கொள்வதன் மூலமாக சாதாரண சஞ்சிகைகளிலிருந்து, இதழ்களிலிருந்து மாறுபட்ட எந்த அழகியலையும் இது தருவதில்லை. அப்ப இப்படியான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்ட போதிலும் யதார்த்தவாதம்ங்கிறது தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து வந்திருக்கிறத இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகால இலக்கியத்துல, தற்கால இலக்கியத்துல மிக அழுத்தமாக தொடர்ச்சியாக வளர்ந்து வர்றதை நம்மளால பார்க்க முடியுது அப்படிங்கிறார். அதே மாதிரி தாஸ்தயேவ்ஸ்கியுடைய எழுத்துக்களையும் ஃப்ராய்டுடைய கண்டுபிடிப்புகளையும் சில பேர் என்ன சொல்றாங்க, உள்மன யதார்த்தவாதம் அப்படின்னு விளக்குறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையாகவே சிந்தித்து பார்த்தோம்னா ஃப்ராய்டிசம்ங்கிறது யதார்த்தவாதத்திற்கு மாறுபட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அதனால உள்மன யதார்த்தவாதம்ங்கிறது தாஸ்கேவ்ஸ்கியோட எழுத்தையும் ஃப்ராய்டுடைய கண்டுபிடிப்பையும் நம்மளால சொல்றது யதார்த்தவாதம்னு சொல்றது பொருந்தவே பொருந்தாது அப்படிங்கிறார். அப்போ திறனாய்வாளர்கள் பொதுவாக எதார்த்தவாதங்கிறது சொல்றத மார்க்சிய நெறி திறனாய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விமர்சன எதார்த்தவாதம் அப்படிங்கிற பிரிவுக்குள்ள அவங்க அடக்குறாங்க. மார்க்சிய திறனாய்வாளர்கள் வந்து இந்த எதார்த்தவாதத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா விமர்சன எதார்த்தவாதம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு கட்டத்துல கூடுதலா பேசி சோசலிஸ்ட் எதார்த்தவாதம் அப்படின்னு ஒண்ணு பிரிக்கிறாங்க. சோசலிஸ்ட் Realism அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதுக்குள்ள பேசப்படுது. அப்போ எதார்த்தவாதம்ங்கிறது இருக்கிறத இருக்கிற மாதிரி காரணகாரிய தொடர்போடு பொருத்தி பார்க்குற விஷயமாக பார்க்குறோம். 18ஆம் நூற்றாண்டில் உருவாகி 19, 20ஆம் நூற்றாண்டில் அந்த எதார்த்தவாதம் வந்து வளர்ச்சி படுவது. அப்போ காலங்காலமாக சொல்லப்படக்கூடிய பேச முடியாத பேசப்படாத விளிம்பு நிலையில் இருந்த பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உரையாடலுக்கு முன்வைக்கிறதாக இந்த எதார்த்தவாதம் இருக்குது. இன்னைக்கு சமகால படைப்புகளில் நிறைய எதார்த்தவாத நாவல்களை நம்ம நிறைய பார்க்க முடிகிறத நம்ம வந்து பார்க்குறோம் இன்னைக்கு இருக்கிற சமகால படைப்புகளை. அடுத்ததாக இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம சில விஷயத்தை பேசுவோம். வெறும் எதார்த்தவாதத்தை இதோட முடிச்சிடாம விமர்சன எதார்த்தவாதம்னா என்ன, அதாவது கிரிட்டிக்கல் Realism அப்படிங்கிறத அடுத்த உரையாடலை நம்ம பார்க்குறோம். அடுத்து சோசலிஸ்ட் எதார்த்தவாதம்னா என்ன, ஏன்னா மிகை எதார்த்தவாதத்தை நம்ம பாடத்திலே கொடுத்துருக்குறாங்க. இலக்கிய இயக்கங்களுடைய அடுத்த பகுதியில் மிகை எதார்த்தவாதம் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இருந்தாலும் இதனை ஒட்டி நம்ம ரெண்டு விஷயத்தை பேசியாகணும். ஒன்று கிரிட்டிக்கல் Realism, விமர்சன எதார்த்தவாதம், இன்னொன்று சோசலிஸ்ட் எதார்த்தவாதம், சோசலிஸ்ட் Realism அப்படிங்கிறத அடுத்த வகுப்பில் நம்ம வந்து உரையாடுவோம். நன்றி. எதார்த்தவாதம் என்பது பற்றியான ஒரு புரிதல், இது வந்து ஒரு சின்ன குறிப்பு தான். இதை தாண்டி நம்ம எதார்த்தவாதம் சார்ந்த நிறைய கட்டுரைகள், நிறைய ஆய்வு நூல்கள், நிறைய ஏதாவது எதார்த்தவாதத்தை பொருத்தி நம்ம ஒரு நாவலையோ சிறுகதையோ கவிதையை மையமாக வச்சு நம்ம எழுதுறதுக்கு முயற்சி செய்யணும். அப்போதான் வெறுமனே வந்து அந்த தியரி அந்த விளக்கத்தை மட்டும் படிக்கிறதுனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. இதை தெளிவாக உள்வாங்கி ஏதாவது ஒரு படைப்போட ஒப்பிட்டு நம்ம ஒரு கட்டுரையோ எழுதுகிற போது நமக்கு இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம பார்க்குறேன். இன்னும் மேலும் நிறைய எதார்த்தவாதம் சார்ந்த குறிப்புகள், நடப்பியல் சார்ந்த Realism, நடப்பியல் வாதம்னு இதை சொல்லலாம். எதார்த்தவியலும் நடப்பியலும் ஒன்று தான். இப்போ இது ரெண்டையும் வந்து பொருத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா பாடத்திட்டத்தில் கொடுக்குறப்ப எதார்த்தவாதம்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, எதார்த்தவியல் கொடுத்துருக்க மாட்டாங்க, நடப்பியல் அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. நடப்பியல் அல்லது நடப்பியல் வாதம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த எதார்த்தவாதம் சார்ந்த விஷயங்களை நம்ம நிச்சயமாக வாசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்று. கண்டிப்பாக அடுத்த உரையாடலில் விமர்சன எதார்த்தவாதம் குறித்து நம்ம வந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.